வைகோவுடைய போர்ப்படை தளபதி mallai sathya. இந்த mallai sathya இப்பொழுது durai vaikoக்கு அடங்கி போனோம்னா எப்படி அடங்கி போவார்? இந்த கட்சி எங்க அப்பா கட்சி, இது எங்க எங்க கம்பெனி, இது பிரைவேட் லிமிடெட், இது எங்க அப்பாவுக்கு அடுத்து எனக்கு தான் ஆட்டோமேட்டிக்கா சொத்து வரும். அது எப்படி மல்லை சத்யாவுக்கு மாறும்? நேரடியா எங்க வந்துட்டாரு? தலைமை நிலை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் வந்து.
அது கட்சி நலனுக்காகன்னு சொல்லலாம் இல்லையா? அது ஒரு யுக்தியா இருக்கலாம் இல்லையா?
ஆமா, அப்ப கட்சி நலனுக்காகனா பொதுச் செயலாளர் அவரே உட்கார்ந்து vaiko வீட்டுக்கு போயிடலாம், mallai sathya தெருவுக்கு போயிடலாம். அதுவும் யுக்தி தான். அன்புமணிக்கு கூட்டம் கூடுறதில்ல, ஸ்டாலினுக்கு கூட்டம் கூடுறதில்ல, துரை வைகோக்கு கூட்டம் போடுறதில்ல. இப்போ உண்மையாகவே திமுக யார்கிட்ட போயிருக்கணும்? வைகோட்ட போயிருக்கணும். vaiko அரசியல் தெரியுதே தவிர ராஜாவுக்கே இருக்கக்கூடிய தந்திரங்கள் தெரியல. மகனை கட்டுப்படுத்த தவறிவிட்டார். vaiko கட்சி உருவாவதை உருவாக்குவதற்கு எட்டு பேர் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி செத்து போனது durai vaiko தெரியுமா?
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த காலங்களில் வாரிசு அரசியலை மிக கடுமையாக எதிர்த்தவர் திரு vaiko அவர்கள். இன்றைக்கு அதுல இருந்து ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. முதல்ல இதற்கான காரணம் என்ன?
இல்லை, இப்போ அரசியல் என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது கட்சிகளாக நடத்தப்படவில்லை, கார்ப்பரேட்டுகளாக நடத்தப்படுகிறது.
எல்லா கட்சியும்
எல்லா கட்சியும் எப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். புதிதாக ஒருவரை கட்சியில் இணைவதற்கு படாத பாடுபட வேண்டியது. ஏன்னா இவனை கட்சியில் சேர்த்தா ஒரு கிளை கழகத்தில், ஒரு ஒன்றிய கழகத்தில், ஒரு மாநகரத்தில் இவனை கட்சியில் சேர்த்தா நம்ம இடம் காலியாயிருமோ, நம்ம இடம், இவன் ரொம்ப துருதுருன்னு இருக்கிறான், பணக்காரனாக இருக்கிறான், அரசியல் தெரிஞ்சவனாக இருக்கான், அறிவாளியாக இருக்கிறான், நம்மளோட இடம் காலி ஆயிருமோ, இவனை கட்சியில் சேர்க்கக்கூடாது. இப்படித்தான் எல்லா கட்சியுமே.
ம்.
ஒரு காலத்தில் கட்சியில் இணைத்துக் கொள்கிற ஆள் கிடைக்க மாட்டான்னு அலைந்த காலம் அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது அதுதான் நிலைமை.
ம்.
நீங்கள் செஞ்சி ராமச்சந்திரன் திமுக கருணாநிதியை விட வலுவான ஆள். எங்க நீங்கள் தமிழ்நாடு முழுக்க அதிமுக வளர்ச்சி அடைந்த காலத்தில் வன்னியர் பெல்ட்டில் சவுத் ஆர்காடு, நார்த் ஆர்காடு, கடலூர், வேலூர் உட்பட திமுக தான் ஜெயிக்கும். ஏன் எப்படி என்னன்னு கேட்டால், வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்த ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன், இப்படி அந்த வன்னியர் தலைவர்கள் எம்ஜிஆரை மீறி கருணாநிதியை மீறி அந்த சமூகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தான். ராமதாஸெல்லாம் வர்றதுக்கு முந்தி.
ம்.
என்ன காரணம்னா, செஞ்சி ராமச்சந்திரன் ஒருக்கா என்ன என்ன சொன்னார், என்னைய பொன்முடி உள்ளேயே விட மாட்டேங்கிறான் திமுகவுக்குள்ள. பொன்முடி
திமுகவுக்குள்ளே விட மாட்டாங்க.
அதிமுகவுக்குள்ள சி வி சண்முகம் என்னை உள்ளே விட மாட்டேங்கிறாரு.
ம்.
ஏன்? ஒரே வருஷம் ரெண்டு பேரையும் நான் காலி பண்ணிடுவேன். இவர்கள் ரெண்டு பேருமே மேட்டுக்குடி அரசியல்வாதிகள், ரெண்டு பேருமே மேட்டுக்குடி அரசியல்வாதிகள்.
ம். அரசியல்வாதிகள்.
நான் அப்படி இல்லை, சென்னையில் போய் உட்காந்துருவேன்.
ம்.
எங்கே நான் எப்பவுமே காரில் ஒரு ஒரு ஊருக்கு போனேன்னா முதல் வீட்டில் உட்காந்து கடைசி வீடு வரைக்கும் நடந்தே போவேன்.
ம்.
காரில் போய் அந்த ஊர் எல்லையில் இறங்குவேன். ஆனால் ஒரு ஒன்றியம் இருக்குன்னா ஒன்றியத்தின் ஒன்றிய செயலாளர் வீட்டில் போய் சென்னையில் உட்காந்தேன்னா அப்படியே ஒரு அந்த ஊ ஊரில் ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்குது, ஆயிரம் வீடு இருக்குன்னா ஆயிரம் வீடுகளும் ஆயிரம் குடும்பங்களும் எனக்கு நேரடியாக தெரியும். ஒவ்வொரு திண்ணையில் உட்காந்து மச்சான் மாமன் சித்தப்பன் பெரியப்பா அண்ணன் தம்பி அத்தனை பேர் வீடு நடந்துட்டு நான் போயிடுவேன்.
ம்.
சி வி சண்முகம் போக முடியுமா?
ம்.
பொன்முடி போவாரா? இதுதான் செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் பொன்முடிக்கும் சி வி சண்முகத்துக்கு உள்ளது.
ம். சரி. ம்.
அதே போல் மதுராந்த ஆறுமுகம். இப்படித்தான் ஒவ்வொரு தலைவர்கள். ஏன்னா அவனை செஞ்சி ராமச்சந்திரனால் பாமக தலைவராக இருந்த ராஜேந்திரன் என்ற தீரனை திண்டிவனம் ஹாஸ்டல் வார்டனா கருணாநிதி சொல்லி ஹாஸ்டல் வார்டனா அரசு வேலை வாங்கி கொடுத்தவர் செஞ்சி ராமச்சந்திரன்.
ம்.
செஞ்சி அவர் பின்னால் பாமகவினுடைய தலைவராக வந்தார். இடஒதுக்கீடு சம்பந்தமாக கருணாநிதிட்ட பேச போகும்போது கருணாநிதி மிரண்டு போயிட்டார். நமக்கு ரிசர்வேஷன் பற்றி புள்ளி விவரங்களை அள்ளி அள்ளி தர்றாங்க, யார் அந்த ஆள்? இவர் தான் நீங்கள் வேலை கொடுத்த திண்டிவனம் ஹாஸ்டல் வார்டன் ராஜேந்திரன்.
ம்.
கருணாநிதி வீட்டு வாசலை விட்டு இறங்கி ரோட்டுக்கு போகும்போது அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், பணிக்கு பதவியை காலி செய்யப்பட்டார். இதுதான். அப்போ இதுக்கு பேர் கட்சின்னு சொல்லுவதா கார்பரேட் என்று சொல்லுவதா?
ம்.
ஆ, இதுதான் இன்றைய இன்றைய அரசியல். அப்போ இப்போ மதிமுக என்ன பிரச்சனைனா, மதிமுகவில் மல்லை மல்லை சத்யா, durai vaiko ரெண்டு பேருக்கும் ஈகோ சண்டை.
மல்லை சத்யா. ம். ம்.
என்னன்னா, durai vaiko ஒரே தகுதி vaiko புள்ள.
ம்.
தொண்ணூற்றி மூணுல vaiko கட்சி ஆரம்பிக்கும் போது வைகோவோடு பயணித்தவர் யாரு? mallai sathya. இப்போ durai வைகோவுக்கு என்ன வயசு இருக்கும்? இதில் இருபத்தஞ்சி ஏழு முப்பத்தி ரெண்டு வயசை குறைச்சிக்கங்க.
ம்.
ஆ, இப்போ அவருக்கு அவருக்கு ஐம்பது வயசு இருக்குமா?
ம்.
முப்பத்தி ரெண்டு வயசாக குறைச்சா பதினெட்டு வயசு. பதினெட்டு வயசில் அப்பா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்திருப்பார்.
ம்.
பன்னெண்டு அஞ்சு பதினேழு இப்போ ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்திருப்பார்.
ம்.
அப்போது வைகோவுடைய போர்ப்படை தளபதி mallai sathya.
ம்.
இந்த mallai sathya இப்பொழுது துரை வைகோக்கு அடங்கி போனோம்னா எப்படி அடங்கி போவார்?
ம்.
வைகோக்கு அடங்கி போவார். யாருக்கு அடங்கி போனா?
durai vaiko அவர்கள்
துரை வைகோக்கு. இப்போ என்ன போடுறான் தொண்டை, என்ன போடுறான்னா பெரியார், அண்ணா, vaiko, அடுத்து mallai sathya படத்தை போடுறான். எங்க தன்னெழுச்சியா போடுறான்.
தன்னெழுச்சியா தன்னெழுச்சியாக ம். ம்.
ஒரு ஒரு ஃபேஸ்புக் வச்சிருந்தா மதிமுக அடையாளம்னா அவன் இந்த நாலு பேர் படத்தை போடுறான்.
ம்.
பெரியார், அண்ணா, vaiko, mallai sathya போடுறான்.
திருமலை சத்யா
இது யாருக்கு ஈகோ?
durai vaiko அவர்கள்
durai vaiko. இந்த கட்சி எங்க அப்பா கட்சி, ஆ இது எங்க கா எங்க கம்பெனி, இது பிரைவேட் லிமிடெட். மதிமுக என்பது vaiko சொந்தமாக உருவாக்கிய பிரைவேட் லிமிடெட் கம்பெனி இது. இதை எங்கள் அப்பாவுக்கு அடுத்து எனக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக சொத்து வரும். ஆ பத்து ஏக்கரை சொத்து இருக்குன்னா அப்பன் பேர் இருக்குன்னா அப்பனுக்கு பின்னாடி சொத்து யாருக்கு பேர் பட்டா மாறும்?
மகனுக்கு.
மகனுக்கு தான் பட்டா மாறும். அது எப்படி mallai sathyaவுக்கு மாறும்?
ஆனா இதையெல்லாம் எதிர்த்து தானே திமுகவிலிருந்து வெளிவந்தார் திரு vaiko அவர்கள்.
எல்லாம் சொல்கிறதாங்க. அப்படி கொள்கை என்பது நீங்கள் அண்ணா தான் சொல்லுவார், கொள்கை என்பது துண்டை போன்று. ஆ கொள்கை என்பது துண்டை போன்று.
ம்.
துண்டை எப்போ வேணால் மாற்றிக்கலாம், வேட்டியை போன்றது அல்ல. அது எப்படி இருக்கணும்?
வேட்டியை போல.
வேட்டியை அடிக்கடி மாற்ற முடியாது. வேட்டியை உருவினா அல்ல அன்றவர் தெரிஞ்சிடும்.
ம்.
வேட்டியை உருவினீங்கன்னா அன்றவரோட எங்கேயும் போக முடியாது, துண்டு இல்லாமல் போகலாம். இவர்களுக்கு கொள்கை என்பது வேட்டியாக இருக்க வேண்டிய துண்டாக மாறி போனது.
ம்.
அப்போது இவர் இவர்களுக்கு அதான் நான் முதலே சொன்னேன், மாதி பாமக என்ன பிரச்சனை? அன்புமணிக்கு கூட்டம் கூடுறதில்ல, குருவுக்கு கூட்டம் கூடுது.
ம். கடந்த காலங்களில்.
குரு ஆ கடந்த காலத்தில் வைகோவுக்கு கூட்டம் கூடுது, ஸ்டாலினுக்கு கூட்டம் கூடுறது இல்லை.
ம். ம்.
அதான பிரச்சனை.
ஓ. ம்.
திமுக ஏங்க உடைஞ்சுது?
ம்.
vaiko பேசுனா தொண்டை மூணு மணி நேரம் உட்காந்துருக்கான், ஸ்டாலின் பேசுனா மூணே செகண்ட்ல கிளம்பி போயிடுறான். இதுதானே சண்டை. அப்போ இது கட்சியா கார்பரேட்டா? இது என்ன? இதுக்கு என்ன பேர்? அன்புமணிக்கு கூட்டம் கூடுறதில்ல, ஸ்டாலினுக்கு கூட்டம் கூடுறதில்ல, துரை வைகோவுக்கு கூட்டம் போடுறதில்ல. தொடர்ந்து வா, தொடர்ந்து வாங்க.
ம்.
அப்போது உண்மையாகவே திமுக யார்கிட்ட போயிருக்கணும்? வைகோட்ட போயிருக்கணும்.
திரு
வைகோட்ட தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் vaiko அரசியல் தெரியுதே தவிர ஆங்கிலத்தை சொல்ல டிப்ளமேட்டிக்ஸ் தெரியல, தந்திரங்கள் தெரியல, ராஜாவுக்கே இருக்கக்கூடிய தந்திரங்கள் தெரியல.
சரி.
அதுக்கு பேர் தான் டிப்ளமேட்டிக்ஸ் பாஸ்போர்ட்டு.
ம்.
டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டுன்னு இருக்கு, ராஜதந்திர பாஸ்போர்ட். பாஸ்போர்ட்டை ராஜதந்திர பாஸ்போர்ட்.
ம்.
அப்போ அதே தான் இப்போ அதே கதை தான் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும். mallai sathya கேட்குறாரு, நான் அந்த கட்சியில் எவ்வளோ சீனியரு, ஆ வைகோவுக்கு அடுத்தபடியாக நான் தான் இந்த கட்சியில் சீனியரு.
ம்.
பல சீனியர் போயிட்டாங்களே, இந்த கணேசன் ஒருத்தர் இருந்தார். என்ன கணேசன்? இல்லை, இலா கணேசன் இல்லை, சா கணேசன், சா கணேசன் இல்லை, இலா கணேசன் bjp.
இலா கணேசன். ம்
நான் சொல்றது தஞ்சாவூர் கணேசன்.
ம் சரி.
அவர் பிசா கணேசன், பிசா கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்த ஆறுமுகம், திருப்பூர் துரைசாமி, கண்ணப்பன், இப்படி பட்டியல் அடுக்கிட்டே போகலாம்.
ம்
இப்போ ஒரு ஆள் இல்லை. இப்போ இருக்கிற சீனியர் vaiko நம்பி இருக்கிற ஒரே சீனியர் யார்?
திருமல்லை சத்யா.
mallai sathya. அப்போ mallai sathya மூத்தவரா durai vaiko மூத்தவரா?
இல்லை, இது புரிதலுக்காக கேட்குறேன். தனக்கு வந்து திமுகவில ஒரு அநீதி இழைக்கப்பட்டது அப்படின்ற அந்த அநீதியால பாதிக்கப்பட்டவர் திரு vaiko அவர்கள். இன்றைக்கு இந்த ரெண்டு பேர் பிரச்சனையில சிக்கல்ல அவர் யார் பக்கம் நிக்கணும், யார் பக்கம் நிற்பார்?
நிற்கிறாரு. அவர் mallai sathyaவுக்கு நிற்கிறாரு, நிற்கிறாரு, அதில் மாற்று கருத்தே இல்லை.
திரு vaiko அவர்கள் நிற்கிறார்.
ஆனால் மகனை கட்டுப்படுத்த தவறிவிட்டார்.
ம் ம் கட்டுப்படுத்த
மகனை தவறிவிட்டார். இப்போ mallai sathya திமுகவுக்கு போயிருந்தாருன்னு இன்னைக்கு அவர் மந்திரி. தாமோ அன்பரசன் இருக்கிற இடத்துல அவர் இருக்கலாம்.
அவருக்கு அழைப்பு வந்ததா கடந்த காலங்கள்ல?
பல முறை அழைப்பு வந்தது.
என்ன சொன்னாரு?
ஆ இல்லை, நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் vaiko,
ம்
கடைசி வரைக்கும் எனக்கு தலைவன் vaiko தான். அந்த விசுவாசத்துக்கு விசுவாசத்தை துரை வைகோவுக்கு புரிய வைக்கல vaiko.
ம்
durai வைகோவுக்கு யார் புரிய வைக்கல?
திரு vaiko அவர்கள்.
vaiko புரிய வைக்கல. புரிய வச்சிருந்தா இந்த ஈகோ சண்டையே வந்திருக்கு. நீங்க துரைமுருகனை ஸ்டாலின் வெளியே அனுப்பலையே.
ம் ம்
ஆ ரஜினியை வச்சு பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்காருயா மாணவன், பழைய மாணவன், இப்போ பள்ளிக்கூடத்தை காலி பண்ணியான்னு கூட சொல்லிட்டார். ஆனாலும் என்ன பண்றாரு? அடக்கி வாசிக்கிறார். துரைமுருகன்கிட்ட அடக்கி வாசிக்கிறார். பொன்முடிக்கு பின்னாடி கூட்டமே இல்லை. அங்கே திண்டிவனம் விழுப்புரம் இதில் வன்னியர் பெல்ட், அது உடையார் கூட்டமே இல்லை.
ம்
இருந்தாலும் பொன்முடி செய்வதெல்லாம் பொறுத்துக்கிறார். ஐ பெரியசாமி செய்வதெல்லாம் பொறுத்துக்கிறார் ஸ்டாலின். ஏன்? எல்லாம் யாருடைய ஆட்கள்? தந்தை காலத்து ஆட்கள். ஆ யாரையுமே அவர் இழக்க தயாராக இல்லை.
ம்
ஆ ஆற்றுல மண்ணை பூரா வெட்டி பலாயிரம் டேரஸாக போயிட்டுருக்கு. எல்லாம் லண்டனுக்கு ஹவாலாவாக போயிட்டுருக்கு. சரி, நான் பார்ட்டி ஃபண்டும் வரல, எந்த ஃபண்டும் வரல. ஆனாலும் ஒன்றுமே பேசலை. அவரை கூப்பிட்டு தான் ஆலோசனை கேட்டுட்ருக்காரு. துரைமுருகன்கிட்ட, ஐ பெரியசாமிகிட்ட, பொன்முடிகிட்ட, இப்படி மூத்த தலைவர்களை எந்த சலசலப்புலாம் வச்சுருக்காரு நேரு.
ம்
ஆ எந்த சலசலப்பும் இல்லையே. ஆனால் கட்சியே இல்லை, ஒரு சீட்டுக்கே அறிவாலயத்தை துண்டை போட்டு படுத்து கிடக்கிறீங்க, vaiko எம்பி ஆக்குன்னு. இதில் எதுக்கே இவ்வளோ சலசலப்பு?
ம்
அப்போ அரசியல்னா என்ன என்பதை யாருக்கு தெரியல.
durai vaiko அவர்களுக்கு.
அண்ணா தான் ஆட்சி பீடத்துக்கு வருவதற்கு முன்பு சொன்ன வசனம், ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்த பிறகு சொன்ன வசனம் ரெண்டுமே இருக்கு.
ம்
எங்களையெல்லாம் வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கி நறுமணத்தோடு எங்களை இந்த நாற்காலிக்கு அழைத்து வந்து விடவில்லை. எந்த நாற்காலி? முதலமைச்சர் நாற்காலி.
முதலமைச்சர் நாற்காலி. ம்
நாங்கள் வந்த பாதை கரடுமுரடான பாதை, கற்களும் சிற்களும் கண்ணாடி சிற்களும் காலில் ரத்தம் வழிய வழிய, உடம்பெல்லாம் முள் கீறலோடு, இரத்த காயங்களோடு இந்த நாற்காலிக்கு வந்து சேர்வதற்குள் எங்களுடைய உடம்பெல்லாம் என்ன ஆகி போச்சு? ரணமாகி விட்டது. அது அவ்வளவு போராட்டத்திற்கு நடுவில் தான் ஆட்சியை பிடித்தோம் அறுபத்தி ஏழு.
ம்.
இது அண்ணா சொல்றது. அப்போ இதுக்காக எத்தனை தியாகம் பண்ணியிருப்பான். துரை வைகோவுக்கு அந்த தியாகத்தை vaiko சொல்லிக் கொடுக்கல, அன்புமணிக்கு ராமதாஸ் சொல்லிக் கொடுக்கல, கருணாநிதி ஸ்டாலினுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் நேரு, துரைமுருகன், பொன்முடி, ஐ பெரியசாமி எல்லாம் திமுகவோட அடையாளமாக இருக்காங்க.
ஆ, பொன்முடி. ம்.
ஆனால் பாமக அடையாளமே இல்லை, மதிமுக அடையாளமே இல்லை. அது யாரு யாரு காரணம்? கார்பரேட்டுகள் தான் காரணம். அது கட்சி அல்ல, பிரைவேட் லிமிடெட்.
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி private limited, MDMK private limited, DMK private limited.
மதிமுக. ஆனா குறிப்பா வந்து நடந்த அந்த பிரஸ் மீட்ல கூட திரு mallai sathya அவர்கள் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்றாங்க. ஆனா durai vaiko அவர்கள் ஒரு இறுக்கமாவே இருந்தாங்க. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்? vaiko மகன் கிளைக்கழகத்திலிருந்து வரல, நேரடியாக எங்கே வந்துட்டார்? தலைமை நிலை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துட்டார்.
அது கட்சி நலனுக்காகன்னு சொல்லலாம் இல்லையா? அது ஒரு யுக்தியா இருக்கலாம் இல்லையா?
ஆமாம், அப்போ கட்சி நலனுக்காகனா பொதுச் செயலாளர் அவரே உட்காந்து vaiko வீட்டுக்கு போயிடலாம், mallai sathya தெருவுக்கு போயிடலாம். அதுவும் யுக்தி தான், அதுவும் யுக்தி தான்.
ம்.
ஆ நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் முதல்ல வந்து யாருக்குமே உறுப்பினர் கார்டு தரமாட்டான்.
ம்.
மூணு வருஷம் அவன் கட்சியில் வேலை செய்யணும். வேலை செஞ்ச பிறகு தான் கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினர் ஆக்குவான். மெம்பராக இருக்க இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் சிஸ்டம். இப்போ அப்படி இல்லை.
ம்.
அதே போல் ஆர்எஸ்எஸ்ல அப்படி தான். அவன் மூணு வருஷம் இருந்த பிறகு தான் அவன் உறுப்பினர் ஆக்குவான், அவன் உள்ளே கொண்டு வருவான். அதே ஆர்எஸ்எஸ் என்ன சிஸ்டம் அதே சிஸ்டம் தான் கம்யூனிஸ்ட்.
ம்.
அதன் பிறகு அவனுக்கு கம்யூனிஸ்டை சொல்லிக் கொடுப்பான், மார்க்சிஸ்ட்டை சொல்லிக் கொடுப்பான். முதல்ல கிளாஸ் எல்லாம் பல கிளாஸ் நடந்து நான் பார்த்துருக்கேன்.
ம்.
திருப்பூரில் நான் இருந்த என்எம்எஸ் மரக்கடை சந்து வழியாக தான் சிபிஎம் ஆஃபீஸ். சிபிஎம் ஆஃபீஸில் பனியன் தொழிலாளிகள், மூட்டை தூக்கும் தொழிலாளிகள், இப்படி அது பெரிய இடம், ஒரு ஆயிரம் பேர் உட்காரலாம்.
ம். ம்.
அன்னைக்கு அரசியல் வகுப்பு நடக்கும். எனக்கு தெரிய எண்பத்தி ஒம்போதில் எம்எல்ஏவான கோவிந்தசாமி சைக்கிளில் மிதிச்சிட்டு பனியன் கம்பெனி தொழிலாளியாக இருந்தார். கட்டிங் மாஸ்டர், பனியன் துணி வெட்டுற ஆள்.
ம்.
அவர் சைக்கிளில் அமுத்த முடியாமல் பழைய சைக்கிளை அமுத்திட்டு இப்போ அரசியல் வகுப்புக்கு போனதை நான் பார்த்துருக்கேன். ஒரு எத்தனை ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி.
சைக்கிள் அழுத்திட்டு போனார். அவர் தான் எம்எல்ஏ ஆனார்.
ம்.
அப்போது கம்யூனிசத்தில் பொருள் முதல்வாதம்னா என்ன, கருத்து முதல்வாதம்னா என்ன? ஆ? முதலாளிகள் நம்ம எப்படி இந்த நாட்டை நிர்வாகம் பண்ணுறான், நம்ம எப்படி தொழிலாளி வர்க்கத்தை மீட்டு எடுக்கணும், இதற்கான வகுப்பு எங்கே நடக்கும்? சிபிஎம் ஆஃபீஸில் நடக்குங்க.
ம்.
கம்யூனிஸ்டுகள் சிபிஐ சிபிஎம் தான் அதை முத முதல்ல அந்த கேடரை பொலிட்டிக்கலாக தயார் பண்ணான். இப்போ மதிமுகலையும் பாமகவிலையும் அப்பா கட்சி தலைவர், நம்ம அடுத்த கட்சி தலைவர்,
ம்.
ஆ நேரடியாக எங்கே வந்துடுறாங்க?
ம்.
நேராக அந்த நாற்காலிக்கு வந்துடுறாங்க. ஆனால் ஒருத்தன் ஒன்றிய செயலாளர் ஆவதற்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகி. அதிமுக திமுகவில் கிளைக்கழக செயலாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு பொதுச் செயலாளர் மாறி இருக்கார்.
ம்.
செலுவம்பாளையத்தினுடைய கிளைக்கழக செயலாளர். இதுதான் இப்படி, இதுதான். அப்போ கீழிருந்து மேலே வரைக்கும் இருக்கிற அத்தனை விஷயங்களும் அவருக்கு அத்துப்படியார். நேரடியாகவே துணை பொதுச் செயலாளர், மேயரா, துணை முதலமைச்சராக ஆனால் அவருக்கு அவர் கீழே இருக்கிற நிலைமை தெரியுமா? தெரியாது. அரசியல் எப்படி இருக்கணும்னா, நீங்கள் ரஷ்யாவில் லெனின் அந்த நாட்டினுடைய அதிபர், சென்ட்ரல் கமிட்டி மீட்டிங் நடக்கும்போது மத்திய குழு கூட்ட கூட்டம், அவர் தான் அரசு, அவர் தான் அரசு, புரட்சி நடத்தி அரசை பிடிச்சார்.
ம். ம்.
குறுக்கு வழியில் வந்தாலும் அரசை பிடிக்கல.
ம்.
யுத்தமும் புரட்சியும்னு நீங்கள் பல வேல்யூ புக் இருக்கு.
ம்.
அப்போது அந்த சென்ட்ரல் கமிட்டி மீட்டிங் நடக்கும்போது அந்த ஸ்கேவஞ்சர் இருப்பான்ல, தெருக்கூட்டான்ல, அவனை போய் கேட்பாரான், உனக்கு என்ன பிரச்சனை, உன்னுடைய பிரச்சனையை நான் வந்து அங்கே விவாதிக்கிறேன்.
ம். ம்.
யாருடைய பிரச்சனையை?
ம்.
ஆ தெருக்கூற்ற நபருடைய பிரச்சனைகளை நான் இந்த கட்சியினுடைய கூட்டத்தில் நான் விவாதிக்கிறேன்னு சொல்லுவாராம்.
தெருக்கூற்று நபர்கள். ம். ம்.
அவன்கிட்ட போய் கேட்பாராம் நின்று, யாரு?
ம்.
லெனின். அப்போது அவன் எனக்கு தெருக்கூற்றம், எனக்கு ஷூ மூணு ஷூ வேணும், நாலு சாக்ஸு வேணும், நாலு உடை வேணும், இதெல்லாம் அவன் அவனுடைய தேவை. எனக்கு ஒன்று தான் கொடுக்குறாங்க, என்னால் பயன்படுத்த முடியல. இப்படி அடித்தட்டு மக்களிடமிருந்து அதிகார வர்க்கம் வரை ஒரு மனுஷன் தெரிஞ்சிருந்தா தான் ஒரு நல்லாட்சி கொடுக்க முடியும், நல்ல சிந்தனையாளராக இருக்க முடியும்.
ம்.
இப்போ துரை வைகோவும் பாமக அன்புமணியும் எங்கே எரர் வருது?
மல்
நீங்கள் mallai sathya சிரிக்கிறாரு, அந்த படத்தை பாருங்க, இறுக்கமாக இருக்கார்.
ம்.
ஏன்? மீண்டும் நம்ம நம்ம எப்போ அதிகாரத்துக்கு வர்றது, எப்போ இதே நாடாளுமன்ற உறுப்பினராக எப்போ நாம் தொடருவது, அதுதான் அவர் கவலையாக இருக்கு.
ம்.
சத்தியாக்களை போல பல சத்தியா சத்தியாகிரகங்களை செய்தனாலதாயா இந்த vaiko ஒரு ஆள் உருவானாரு. vaiko கட்சி உருவாவதை உருவாக்குவதற்கு எட்டு பேர் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி செத்து போனது durai vaiko தெரியுமா?
ம்.
ஆ?
விடுதலை புலிகளை துணையோடு என்னை கொலை செய்வதற்கு முயற்சி செய்கிறான் வைகோன்னு குற்றஞ்சாட்டினார் கருணாநிதி.
ஓ ம்
அப்போ திமுக தொண்டனை பூரா என்ன பண்ணி விட்டார்? உசுப்பேத்தி விட்டார்.
ம் வைகோவுக்கு எதிராக.
என்னை கொலை பண்றதுக்கு பார்க்குறாயா? ஆ அப்போ என் தலைவனை இப்படி அபாண்டா சொல்லிட்டேன்னு எட்டு பேர் மண்ணெண்ணெய் ஊற்றி கதற கதற உடம்புல நெருப்பெரிஞ்சா எப்படி இருக்கும்?
ம் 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 ம்
அப்படி எட்டு பேர் செத்து போன durai vaiko தெரியுமா?
இந்த தியாகம்லாம் ம் ம்
இந்த தியாகம் தெரியுமா? தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? எம்பி பதவி, இந்த கட்சி பொதுச் செயலாளர் பதவி.
ம்
இது vaiko தான் தவறு. vaiko சொல்லிக் கொடுக்கல, vaiko சொல்லிக் கொடுக்கல, ராமதாஸ் சொல்லிக் கொடுக்கல, கருணாநிதி சொல்லிக் கொடுக்கல.
சொல்லிக் கொடுக்கல.
பல தலைவர்களை நான் சொல்றது அதே காரணம் தான். நீங்கள் ஸ்டாலின் உலகத்தில் வெல்லப்பட முடியாத ரஷ்யாவுடைய அதிபர் இல்லையா?
ம்
இரண்டாம் உலக யுத்தத்தை ஆரம்பித்தவன் யாருன்னா ஹிட்லர், முடித்து வச்சவன் ஸ்டாலின் என்ற ஜோசப்.
ஹிட்லர், ஸ்டாலின்.
அவர் பேர் ஜோசப்.
ம் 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 ம்
ஸ்டாலின் லெனின் தான் வைக்கிறார், இரும்பு மனிதன், ஸ்டீல் மேன். அந்த அந்த ஸ்டீல் மேன் ஜோசப் என்ற ஸ்டாலினுக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை.
ம்
நான் வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் அன்புமணிக்கும் ராமதாஸ் அன்புமணிக்கும் கருணாநிதிக்கும் நான் ஒரு விஷயத்தை ஞா நினைவுபடுத்துகிறேன். அந்த அந்த இரும்பு மனிதனுடைய பேரைத்தான் கருணாநிதி எந்த ஸ்டாலினுக்கு வச்சார்?
தன் மகனுக்கு
மகனுக்கு. நான் என்னுடைய மகனுக்கெல்லாம் ஸ்டாலின் பேர் வைக்க முடியல வருத்தப்படுறேன்.
ஸ்டாலின். ம்
ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அப்பா அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, உலகத்துக்கே வெல்லப்படப்படியாத ஜனாதிபதி. அமெரிக்காவும் பிரிட்டனும் காலில் விழுந்தான், காப்பாத்து ஹிட்லர் இருந்து காப்பாத்துன்னு.
ம் ம்
பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில், அமெரிக்க ஜனாதிபதி ஐசன் ஹோவர், ரெண்டு பேரும் யார் காலில் வந்து விழுந்தா?
ஸ்டாலினோட காலம்.
காப்பாத்து ஹிட்லர் காப்பாத்து. ஐரோப்பா முழுக்க கட்டு கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. ஐரோப்பா முழுக்க அவன் கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. Norway, Denmark, Sweden, France, Britain எல்லாம் ஹிட்லர் கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. அதை முடிச்சோன்னே அடுத்து அவன் எங்கே போக போகிறான்? அமெரிக்கா போக போகிறான். மத்திய கிழக்கு ஆசியா வழியே இந்தியாவுக்கு வர போகிறான். பிடிச்சா உலகமே அவன் அவன் கண்ட்ரோல்.
ம்
உலகத்துக்கு ஒரே ஜனாதிபதி.
ம்
அப்போது அவ்வளோ பெரிய அதிபராக இருந்த ஸ்டாலின், உலகத்தில் வெல்லப்பட முடியாத ஸ்டாலின் என்ன பண்ணார்? ஒரு பையன் சாதாரண இராணுவத்தில் சிப்பாய்,
ம் சிப்பா.
ஒரு இராணுவத்தில் இன்னொரு பையன் சாதாரண ஒரு விமான ஓட்டி, யுத்த விமான ஓட்டி.
ம்
ஒருத்தன் விமானம் எதிரி நாஜி சுட்டுவிட்டான். சுட்டு தரையில் மோதி அது உருக்குலைஞ்சு உயிருக்காக போராடி கொண்டு இருக்கிறான்.
மிலிட்ரி ஜேர்னல் ஜ ஜேர்னல் போய் சொல்கிறார் அந்த ஜெனரல், என்ன இவனை உடனே அமெரிக்காவை தூக்கிட்டு போனால் பொழைச்சிருவான் உங்கள் மகன். அப்போ அமைதியாக சொன்னார், அந்த நாட்டில் அடிபட்டு கிடக்கிறவன் பூரா என் பையன்தான், அத்தனை பேரையும் அமெரிக்காவை தூக்குனார். இல்லை யுத்த விமானங்கள் இல்லை, எங்கே தூக்கிட்டு போகிறதுக்கு?
ம்.
அமெரிக்கா தான் மருத்துவமனை இருக்குது, மீதி எல்லாமே தரமட்டமாகி போச்சு.
ம்.
செகண்ட் வேர்ல்டு வாரில் பிரான்ஸு, பிரிட்டன், ஜெர்மனி எல்லாம் தரமட்டமாகி போச்சு.
ம்.
அமெரிக்காவுக்கு கொண்டு போகிறதுக்கு அத்தனை பேரையும் தூக்குனாராம், வாய்ப்பேல விட்டுனாராம், செத்து போயிட்டான்.
ம்.
இன்னொரு மகன் அவன் நாஜி பிடிச்சிட்டு போயிட்டான். எதிரி சாதாரண ஒரு இராணுவ சிப்பாய். ஆ இவங்கெல்லாம் பொது எடு பிறந்தோடனே பொதுச் செயலாளர்கள், பிறந்த உடனேமே மத்திய மந்திரிகள், பிறந்தோடனே நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இன்னொரு பையன் நாஜி பிடிச்சிட்டு போயிட்டான். பிடிச்சிட்டு போனோடனே தான் அவனுக்கு தெரியுது இவன் இந்த நாட்டு அதிபருடைய பையன்டான்னு, ஸ்டாலினுடைய பையன்னு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனேயும் ஒரு பட்டியல் போட்டான், இருபது மேஜர், இருபது ஜெனரல், இருபது கேர்னல், உயர் இராணுவ அதிகாரி இத்தனை பேர் ரிலீஸ் பண்ணாதான் உன் பையனை ரிலீஸ் பண்ணுவான்னு ஓடி வந்து சொல்கிறான். சொன்னாராம் சார் ஸ்டாலின், சரி எத்தனை பேரை நீ இராணுவ முறைப்படி என்ன, ஒரு சோல்ஜருக்கு ஒரு சோல்ஜர், ஒரு சோல்ஜருக்கு சரி ஒரு சோல்ஜர் விடுன்னு, இல்லை அவன் கேர்னல் மேன ஜெனரல் கேர்னலாக விட சொல்கிறான், அதெல்லாம் விட முடியாது.
ஒரு சோல்ஜர்,
இராணுவ முறைப்படி ஒரு ஒரு இராணுவ வீரர் வேணும்னா ஒரு இராணுவ வீரன் விடு. அதிபருடைய பையன்டா, எல்லா பையன்லாம் கிடையாது, அவர் சோ அவர் சோல்ஜர், விட முடியாதுன்னு சொன்ன பிறகு ஹிட்லருடைய நாஜி என்ன பண்ணா, ஒரு மனிதனை எத்தனை குண்டுல கொல்லலாம், ஒரு குண்டுல ஹார்ட்ல கூட செத்து போயிடுவான்.
ஒரு குண்டே போதுமானது. ம்.
அவன் அவன் அவனுடைய உடம்பை செத்த பிறகு சல்லடையா செதைச்சு பாடியை கொண்டு வந்து பார்டரில் வீசிட்டு போனான். அவனுடைய உடல்ல நாற்பத்தி ரெண்டு குண்டுகள் இருந்திருக்கு. அப்போ எவ்வளவு கோபம் இருந்திருக்கும். ஆ ஒரு அதிபருடைய மகனை ஒரு சோல்ஜரா? இங்க நம்ம நம்ம நாட்டு அதிபர்கள், பாமக அதிபர்கள், மதிமுக அதிபர்கள் எல்லாம் பிறந்த உடனே மத்திய அமைச்சர், பிறந்த உடனே நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
ம்.
அப்போ இந்த கட்சியில் இருக்கிற பூரா கூலி கூலிசா. இது நடைமுறையில் மிகப்பெரிய தவறு. அதனால தான் இந்த கட்சியெல்லாம் வளராமையே போச்சு. சேர்ந்து ஒரு எம்பி சீட்டுக்கு நீங்கள் எங்கே உட்கார்ந்து ஓலமிடுகிறீர்கள், அறிவாலய வாசலில் உட்கார்ந்து ஓலமிடுகிறீர்கள். இதெல்லாம் இன்னைக்கு அரசியலே மக்களிடம் போய் சேராமல் தடுக்கப்படுவதற்கு இது போன்ற கார்ப்பரேட் கம்பெனிகளெல்லாம் உதாரணம்.
ம்.
அதில் இன்னைக்கு துரை வைகோவும் ஒரு உதாரணம்.
மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.